கோவைபுதூர் பகுதியில் தங்கம், வைரம், வெள்ளி நகைகளுக்கான N and N எனும் புதிய பிரத்யேக ஷோரூம் துவக்கம். கோவைபுதூர் பகுதியில் N and N எனும் புதிய தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கான பிரத்யேக ஷோரூம் துவங்கப்பட்டது. நிர்வாக இயக்குநர்களாக நவீன் மற்றும் நந்தினி ஆகியோர்களாக உள்ள இதன் துவக்க விழா ஜேஆர்டி குழுமங்களின் தலைவர் ராஜேந்திரன் மற்றும் நிர்வாக இயக்குனர் தீபக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் கலந்து கொண்டு ஷோரூமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். முதல் விற்பனையை பிரபல ஃபேஷன் ஆடை அலங்கார நடன இயக்குனர் கருண்ராமன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதிதாக துவங்கப்பட்ட N and N எனும் பிரத்யேக ஜுவல் ஷோரூமில் பாரம்பரிய நகைகள், பழமையான நகைகள், விழாக்கால நகைகள், புதுமையாக வடிவமைக்கப்பட்ட நகைகள் அனைத்தும் பண்டிகை மற்றும் விழாக்களுக்கு அணியக்கூடிய வகையில் ஏராளமான டிசைன்களில் உள்ளன. மேலும் பெண்களை அதிக கவரும் ஒளிரும் வகையான காதணி வளையல்கள், வைர நகைகளின் அழகிய டிசைன்களில் பெண்களை அலங்கரிக்கும் வசீகர நகைகளும் விற்பனைக்கு இருப்பதாகவும், வெள்ளியில் பல்வேறு வகை ஆன்டிக்ஸ் வகை பரிசு பொருட்கள் உள்ளிட்டவை பிரத்யேக டிசைன்களில் உள்ளன. திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் இருப்பதாகவும் நிர்வாக இயக்குநர்கள் நவீன் மற்றும் நந்தினி தெரிவித்தனர்.
நமது நண்பர் ஜேடி குரூப் சார்பாக என்என்என் எக்ஸிக்யூட்டிவ் ஜுவல்லரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மிகவும் சிறந்த டிசைன்ஸ், அதாவது ஆன்டிக் டிசைன்ஸ், என்னென்ன தேவையான, அதாவது பெண்களுக்கு பிடித்தமான என்னென்ன தேவையான அனைத்து விதமான நகைகளும் வெள்ளி, தங்கம், வைர நகைகள் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் அனைத்து இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள், கோவை மக்கள் அனைவரும் இங்கே வந்து நீங்கள் நல்லா ஷாப்பிங் பண்ணலாம். இங்கே ஷாப்பிங் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
Doctor R Deepak, C E O, J R D Realtors. First of all அங்கிளுக்கு ரொம்ப நன்றி, வந்து ஓப்பன் பண்ணி வச்சு எங்கள் எல்லாத்துக்குமே ப்ளஸ் பண்ணதுக்கு. ஸோ அங்கிள் சொன்ன மாதிரி எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஜுவல்லரியும் இங்கே அப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லோரும் வந்து இங்கே ஷாப் பண்ணலாம். ஸோ எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
அன்புங்கிறது எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு இல்லை, அவர் வந்து கோயம்புத்தூர் மா மா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அன்பு. அந்த அன்புங்க அந்த பாசத்தை காமிக்கிறாரு. அந்த பாசம் தான் எங்களுக்கு பெருசாக தெரியுது. உண்மையாக அவர் வந்து திறந்து வச்சு எங்களை பெருமைப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவருக்கு மொ முதற்க நான் அவங்க ஃபேமிலிக்கு அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓப்பனிங் டே ஜேடி அண்ணனோட டாக்டர் நந்தினி அவங்க வந்து இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது நார்மலான ஜுவல்லரி ஷாப் மாதிரி இல்லாமல் நிறைய டிசைன்ஸு, பர்டிகுலர்லி சொன்னால் இந்த வெள்ளியில் எடுத்துட்டிங்கன்னா ஆன்டிக் மாடலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பர்டிகுலர்லி சொல்லணும்னா இந்த ஹேண்ட்பேக் ஆகட்டும், வெள்ளியில் ஹேண்ட்பேக்கு, அண்ட் then உள்ள இந்த பூஜை சாமான்கள், விளக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி கோல்டில் எடுத்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன். அதாவது பர்டிகுலர்லி சொல்லணும்னா எலைட் கஸ்டமர்ஸ்க்கு உண்மையிலே பெஸ்ட்டான ஷாப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்தால் கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்க.
வந்த ப்ரெஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் இன்னைக்கு வந்து அப்பா சார்பிலையும் தீபக் சார்பிலையும் அவங்க பொண்ணு நந்தினியோட புது ஷோரூம் ஓப்பனிங் இன்னைக்கு. So I'm very happy to be here and to support this such a beautiful initiative. அவங்க வந்து அப்பா வந்து நான் எப்போதும் சிங்கம்னு கூப்பிடுவேன் அவரை. ஏன்னா அவர் வந்து புலி கிடையாது, சிங்கம். ஏன்னா அவர் வந்து is the most powerful man சொல்லுவேன் by heart and by all his work. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செயின்ஸ்லேருந்து, ரிங்ஸ்லேருந்து, சில்வர் வேர், கோல்டு, ஒரு அ- அழகான ஒரு ஆரம் பார்த்தேன் இன்னைக்கு. நான் அதை போட்டிருக்கேன் வேறு இன்னைக்கு vlogல நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க நந்தினி. So I wish all the very best. கோயம்புத்தூரில் அப்பா நீங்கள் நிறைய பண்ணணும், இந்தியா ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும், இந்தியா விட்டு நீங்கள் பண்ணணும்.
Thank you, thank you, thank you.
So I wish அப்பா all the very best, and Deepak is my brother and I wish him for being so supportive always to me. வந்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.